வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு கதை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கதையை பார்க்குறோன்னா, இப்போ நம்மளுக்கு ஏதோ நினச்சதெல்லாம் நடந்துட்டால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை பார்ப்போம். இப்போ என்ன நினச்ச மாதிரி வீடு, வாசல், செல்வங்கள், அந்த ஓட்டுறதுக்கு ஒரு ஸ்கூட்டி, அப்புறம் பெரிய பைக்கு, இது மாதிரியெல்லாம் கிடச்சா நம்ம எப்படி சந்தோஷமாக இருப்போம். வீடு, பெரிய தோட்டம், எஸ்டேட்டு, பங்களா, அப்புறம் இன்னும் என்ன சொல்லலாம், அழகான ஆண் குழந்த, அழகான பெண் குழந்த, நல்ல உத்தமமான கணவன், நல்ல குணவதியான மனைவி, அப்புறம் இன்னும் என்ன சொல்லலாம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், இதெல்லாம் கிடச்சா எப்படி சந்தோஷப்படுவோம். அந்த ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஒருத்தனுக்கு வந்து ஒரு பாலைவனத்தில் நடந்து போயிட்டு இருந்தானாம். அப்போ நடந்து போயிட்டுருக்கும்போது அவனுக்கு ரொம்ப தாகமாக இருந்ததாம். அப்போ அந்த இடத்துல ஒரு அழகான மரம் இருந்ததாம். அந்த மரத்து நிழல்ல போய் அப்படியே போய் உட்காந்தானாம். உட்காந்துட்டு தாகமாக இருக்குது, தண்ணி கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சானாம். அவனு உடனே என்ன பண்ணாங்கன்னா, தண்ணி கிடச்சிட்டான். அவன் தண்ணியை குடிச்சிட்டு யோசிச்சானாம், இந்த நேரத்தில் தூங்குறதுக்கு ஒரு கட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சானாம். கட்டிலும் வந்துட்டான். அவன் பஞ்சு மெத்தை நல்லா செம்மையாக இருந்ததாம். அது படுத்து தூங்குனானாம். தூங்கிட்டு கால் அமுக்கி விட்றதுக்கு அழகான 4 பெண்கள் இருந்தால், 4 பெண்கள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சானாம். தேவதைகளே வந்து காலு கையெல்லாம் அமுக்கி விட்டாங்களாம். அப்போ யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கிதே, என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது, தெரியலையே. இது ஒரு சந்தேகத்தோட என்ன நினச்சானா, இந்த தேவதைகள்லாம் பிசாசாக மாதிரி நம்மளை கொன்னுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சானாம். 4 தேவதைகளும் பிசாசாக மாறி அவனை என்ன பண்ணிட்டாங்களாம், கொன்று சாப்பிட்டுட்டாங்களாம். இந்த ஸ்டோரியில் ஒரு முக்கியமான கருத்து இருக்குது. என்ன தெரியுமா? இப்போ நம்ம நினைக்கிறோம்ல, இப்போ ஒரு ஹை லெவலில் ஒரு பொருள் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சந்தேகப்பட்டு இது கிடச்சிருச்சு, இது என்ன அதிசயமாக இருக்கே அப்படின்னு ஒரு சந்தேகப்படக்கூடாது. ஒரு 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 பொசிஷனில் போகிறோம், ஒரு இப்போ ஹை லெவலில் வேலை பார்க்குறோம், சந்தேகப்படாமல் முழு மூச்சோட தன்னம்பிக்கையோடு அந்த வேலையை நல்லபடியாக செய்யணும். இப்போ ஒரு சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா இப்படி சமைச்சிட்டோன்னு நினைக்கக்கூடாது. நம்ம சமைக்கிறது நம்மளோட கடமை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம சமைச்சோன்னா அது ருசியாக இருக்கும். அப்புறம் அதே போல் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சின்னதாக தைக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, ஸ்கூலில் டீச்சிங் பண்ணுற வேலையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அது ஒரு சந்தேகத்தோடு பார்க்காம, ஒரு வெறுப்பாக செய்யாமல், ஒரு மனசுக்குள்ளே ஒரு வேறு மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் நல்ல மாதிரியான எண்ணத்தோடு நம்ம வந்து அந்த வேலையை செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கே மனசு சந்தோஷமாகும். ப்ரெசென்ட்டில் அப்படியே நல்லா வாழுவோம். ஃப்யூச்சரையும் நினைக்காம, அதாவது ஃப்யூச்சர்னு நினைக்காம, பாசிட்டிவே நினைக்காம, எதிர்காலத்தையும் நினைக்கக்கூடாது, இறந்த காலத்தையும் நினைக்கக்கூடாது. இந்த செகண்டு இதை அனுபவிக்கிறோமா, ஜாலியாக தூங்குகிறோம், ஓகே நல்லா தூங்கி எந்திரிப்போம். ஜாலியாக நல்லா சாப்பிட்றோமா, ஓகே நல்லா சாப்பிடுவோம். அப்புறம் ஏதாவது சந்தோஷமாக வெளியில் டூர் போகிறோமா, ஓகே அந்த மூமெண்ட்டை நம்ம சந்தோஷமாக அனுபவிப்போம். அது மாதிரி நினச்சிட்டு ஏதாவது சந்தோஷமாக நினச்சிப்போம். ஸோ.